சுதந்திரம் நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் ஆண்டவருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் தீர்க்கு தரிசனமாய் சொல்லுகிறதான வார்த்தை இது அவர்கள் வாழ்க்கையில கடந்த கால நினைவுகளின் மன அழுத்தம் அவர்களை பாதித்த பொழுது அவர்களுடைய வேதனையிலிருந்து வெளியில கொண்டு வருகிறதான கர்த்தருடைய தீர்க்கு தரிசன வார்த்தை இது கர்த்தருடைய ஜனங்களில் நிந்தையை அவமானத்தை தோல்வியை வேதனையை வியாபலத்தை கண்டு சந்தோஷப்படுகிற ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் உயர்த்துவதை குறித்து இந்த இடத்துல பேசுகிறார் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெட்டத்தனையாய் பலன் வரும் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் என் அன்பான தெய்வருடைய பிள்ளைகளை இந்த கால வேளையில நீங்களும் பதற்றத்தோடு உங்க வாழ்க்கையின் பிரயாணத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா ஐயோ எத்தனை முறை விழுவேன் எத்தனை முறை தோல்வி அடையவேன் நிந்தைக்குள்ள அவமானத்திற்குள்ள கேலி பரியாசத்திற்குள்ள என் வாழ்க்கை அகப்பட்டிருக்கிறதே என் தோல்வியை கண்டு என்னுடைய பின்மாற்றத்தைக் கண்டு என்னுடைய வீழ்ச்சியை கண்டு சந்தோஷப்படுகிற ஜனங்களுக்கு முன்பதாக இன்னமும் என் வாழ்க்கை விழுந்து கொண்டே இருக்கிறதே ஒரு பதற்றத்தோடு ஒரு பயத்தோடு நான் இருக்கிறேனே எப்பொழுது எனக்கு ஒரு விடுவு வரும் என்று அவளோடு நீங்கள் சமூகத்தில் காத்துக் கொண்டிருக்கிறீர்களா எனக்கு அன்பான தெய்வனுடைய பிள்ளைகள இந்த கத்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார் கவலைப்படாதீங்க இஸ்ரேல் ஜனங்களுடைய நீதியை கண்டோ அவர்களுடைய வாழ்க்கையில இஸ்ரேல் ஜனங்களின் வாழ்க்கையில் காணப்படுகிற எந்த ஒரு தகுதியை கொண்டோ ஆண்டவர் பேசவில்லை ஆனால் ஆண்டவருடைய பலனை கொண்டு ஆண்டவருடைய மனதுக்கத்தை கொண்டு அவருடைய கொண்டு தான் அந்த ஜனங்களுக்கு அவர் உதவி செய்தார் இன்றைக்கு உங்கள் திறமையின் மேல இல்ல உங்கள் வாழ்க்கையின் வெற்றி உங்கள் பலத்தின் மேலோ உங்கள் பராக்கிரமத்தின் மேலோ உங்கள் சாலாக்கின் மேலோ இல்லை உங்களை அழைத்திருக்கிற ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிற உங்கள் கண்ணீரை துடைப்பார் தோல்வியை ஜெயமாக உங்க வீழ்ச்சியை கண்டு சந்தோஷப்பட நினைக்கிற ஒவ்வொருவர்களுக்கு முன்புதாக உங்களை ரெட்டத்தனையாய் கத்தர் உயர்த்துவார் என்றைக்கு நீங்கள் வெட்கப்படுவீர்கள் என்று எதிர்பார்க்கிற ஜனங்களுக்கு முன்புதாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார் இந்த இயேசையா அறுபத்தி ஒன்று கடைசி அந்த வரியை வாசிக்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது தங்கள் தேசத்தில் ரெட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகள நீங்க இருக்கிற இடத்திலேயே ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார் உங்களை துரட்டவோ உங்களை அழிக்கவோ எவரால முடியாது உங்களுக்கு என்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கு தான் பதிலாக அவமானத்திற்கு பதிலாக தோல்விக்கு பதிலாக போராட்டத்திற்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சியினால் கர்த்தர் உங்களை முடி சுட்டுவார் கவலைப்பட வேண்டாம் சொர்ந்து போக வேண்டாம் நம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர் வானம் அவருடைய சிங்காசனம் பூமி அவருடைய பாதப்படி இந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள் கத்திரது வசனத்தின்படி இந்த நாள் முழுவதும் உங்களுடைய ஆசீர்வதித்து நடத்துவார்கள் கண்களோடு ஜபிம்போமா அன்பின் ஆண்டுபுரே இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டது ஜபத்தில் இணைந்து என்னோடு ஜபித்துக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜபிக்கிறேன் இவர்களை பார் இவர்கள் வெட்டத்திற்கு பதிலாக ரெட்டத்தனையாய் இவர்களுக்கு ஆண்டவரே எப்பொழுது இவர்கள் விழுவார்கள் எப்பொழுது தோல்வடைவார்கள் எப்பொழுது ஆண்டவரே சோர்ந்து போய் எப்பொழுது இவர்கள் சோர்ந்து போய் பின்னடைவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் ஒவ்வொரு துர்மார்க்க ஜனங்களுக்கு முன்புதாக இவர்களை சாட்சியாக நிறுத்தும் கருத்து இவர்கள் வாழ்க்கையில் வெளிப்படையா இவர்களை ஆசைப்படும் அது மாத்திரமல்ல தங்கள் இருக்கிற இடத்தில் இவர்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை நீர் உண்டாக்கும் ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும் இவர்கள் தோல்வி இவர்கள் அவமானம் நிந்தை கண்ணீர் மாற்றப்படுவதாக கருடைய திருப்பிரசனத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும் இந்த நாள் முழுவதும் இவர்கள் ரத்த மூடி மறை இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும் இவர்கள் வேதனை வியாகுலங்கள் கவலை கண்ணீர் வருத்தம் துன்பம் துயரம் எல்லாம் மாற்றப்படுவதாக இந்த கால வேளையில் கர்த்துடைய மனதூக்கம் ஓமுடைய பிரசனம் அளவில்லாமல் இவர்களை பற்றி பிடிக்கட்டும் மகிமை கனம் துதிவு மகை இயேசு விநாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜபங்களும் நல்ல அமே ஆமே மே காட் பிளஸ் யூ ஹாவ் ஏ குட் டே